ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் சார், யாருக்கு பார்க்கணும், எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள்.
ஆ ஐயா பேர் மருதுத்துறைங்க ஐயா.
மருதத்துறை. நீங்கள் பிறந்த ஊர் சொல்லுங்கள். மருதத்துறை,
ஆமாங்க ஐயா, பெரம்பலூருங்க ஐயா.
பெரம்பலூர்.
ஆமாம், பிறந்தது அரியலூர்.
அதைத்தான் கேட்குறேன் நான். நீங்கள் உங்களுக்கு அப்படி கேட்டிருக்கோ?
ஆ சரிங்க ஐயா, பிறந்தது அரியலூர். மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு.
மூணு எட்டு எண்பத்தி ஆறு. நேரம்?
நேரம் வந்து காலை ஆறு பதிமூணுங்கய்யா.
நீங்கள் வந்து மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரமா?
ஆமாங்கய்யா.
சொல்லுங்கள், என்ன கேள்வி உங்களுக்கு?
ஆ ஐயா, ம மனைவிட்ட ஒரே கருத்து வேறுபாடாக இருந்து பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன் வரையும் கூட போயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ
அம்மா வீட்டிலே இருக்கிறாங்க, வந்து பையன் இருக்கிறாப்புல, ஆனால் பிரிஞ்சே இருக்கிறாங்க.
ம் ம்.
அது எப்படி ஐயா, எவ்வளோ காலங்க ஆகும்?
உங்கள் ஜாதகப்படி
என்னங்க?
உங்கள் ஜாதகப்படி தானே?
ஆமாம், இந்த ஜாதகப்படி சேர்ந்து வருவாங்களா இல்லை நம்ம டைவர்ஸ் வாங்கிட்டு என்ன பண்ணுறதா என்னன்னு புரியலைங்க.
அதாவது பொது
மன உளைச்சலாக இருக்குது.
பொது கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது பொதுவாக சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கும் கடக லக்னத்துக்காரங்களுக்கும் ஏழாம் அதிபதி சனி வந்து பலம் பெறக்கூடாது, சரிங்களா? உங்கள் சனி பகவான் வந்து அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருந்து அதி அது நல்ல பலம் பாகி அவர் வந்து ஏழாம் இடத்தை மூணாம் பார்வையாக பார்க்குறாரு, சரிங்களா? அடுத்து சனி பகவான் மூணாம் பார்வையாக லக்னத்துக்கு ஏழாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தையும், அப்போ மூணு பதினொன்று ரெண்டையும் பார்க்குறார்.
சரிங்க.
சாரி, ஏழு பதினொன்று ரெண்டையும் பார்க்குறார். மூணுமே கல்யாணம், ஆசை, நிறைவேற்றம், மகிழ்ச்சி, குடும்பம், வரும் குடும்பம். இதில் வந்து கண்டிப்பாக உயிர்காரகத்துவங்களை பாதிக்கும். அதாவது வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டு தொழில், அடுத்து தன்னோட எண்ணம், ஆசை, நிறைவேற்றம், மகிழ்ச்சி, தான் பேசுகிற விஷயம், டயலாக் டெலிவரி, எல்லா விஷயத்தையும் பாதிக்கும். அப்போ சனி பகவான் நடக்கிறது சனி திசை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ குரு புத்தி போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல மாற்றம் உண்டாகும். வேணும்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க ஏதாவது கோவிலில் சனி பகவானுக்கு தீபம் போடுங்க, காலபைரவர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். இந்த சனி திசை குரு புத்தி நடந்துக்கிட்டு இருக்கான். இப்போ உங்களுக்கு சனி திசை குரு புத்தி முடிஞ்சிடும், முடிய போகிற ஸ்டேஜில் இருக்குது, சரிங்களா? ஹலோ, ஆமாம், முடிய போகிற ஸ்டேஜில் இருக்குது.
சரிங்க.
எப்படி இன்னும் ஒரு ஒரு வருஷம் இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும் உங்களுக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக போங்க, பிள்ளைகளுக்காண்டி இருக்கணும் இல்லையா?
சரிங்க சரி
சரியா? நான் சொல்கிற வழிபாடு நான் சொல்கிற வழிபாடை மட்டும் கொஞ்சம் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க, ஒரு நல்ல மாற்றம் வரும்.
ஐயா. சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு நெய் போட்டுங்களா ஐயா?
தாராளமாக தாராளமாக போடுங்க. காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் எப்போவோ செஞ்ச தவறுக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலம். அதாவது சிவன் பிச்சை எடுத்ததும் ராமர் வனவாசம் போன காலம் உங்களுக்கு.
சரிங்க.
அதனால் வந்து சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக மாறும். கவலைப்படாமல் தெய்வ வழிபாடு மட்டும் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டாகும். சரிங்களா? நல்லதுங்கய்யா.